மிகுந்த தலத்திலே இருந்து சீற்றம் மிகுந்த ஆதி கைலாய சிவசூட்சம நூல் அமர்ந்த தலத்திலே இருந்து பரந்தாமனின் 10 அவதார நிலைகள் சுழல் முறையிலே தவம் இருக்கின்ற அற்புதமான தலத்திலே இருந்து நரசிம்ம லட்சுமி நரசிம்ம நிலைகள் நூலிலே அருள்காவல் திருக்காவல் திருமகா இல் சபைகள் தோறும் அமர்ந்து காவல் காக்கின்ற அற்புதமான தலத்திலே இருந்து சீடர்கள் எவ்வெல்லையில் அமர்ந்த போதும் அதை சபையின் அற்புதமாக அருள் வளையத்துக்குள் அற்புதமான சிவசித்த உயர் வளையத்திற்குள் பிரபஞ்ச தர்மயுக வளையத்திற்குள் அற்புதமாக அரவணைத்து ஆசீர்வாதங்கள் கொடுத்து அனுக்கிரகங்கள் கொடுத்து வழி நடத்தி செல்கின்ற அற்புதமான தலத்தின் அற்புதமான பூஜை முறைகள், முழுமதி பூஜை முறைகள், நல் சிவதவங்கள் கண்டு அற்புதமாக வந்தமர்ந்த நல் ஆன்மாக்களுக்கு முக்தியதி மோட்சகதி நற்கதி அருள்கின்ற அற்புதமான நல் நிகழ்வுகள், இறை நிகழ்வுகள், இறை சித்தனின் வாயிலாகவும் அவன் தாள் கண்டு அவன் அற்புதமாக உயர்நிலை கண்டு உன்னதமாக அவனுடன் உயர் பயணம் அகத்திய மகா பயணம் மேற்கொள்கின்ற சித்த சீடர்களின் கரங்களிலும் கொடுத்து அருள்கின்ற அற்புதமான ஒரு சபை இச்சபையே என்பதை யாவரும் உணர் நிலையிலே உயர்வாக உயர் சச்சங்க நிகழ்விலே கண்டமர்ந்த யாவர்களும் இறை பேராற்றல்களை, இது இறை உரையே, இது சிவ உரையே, இது ஆதி கைலாய சிவசூட்சம நூல் வழியாக வருகின்ற அற்புத அருளுரையே, இது அகத்தியன் ஆற்றுகின்ற அற்புதமான உயர் சூட்சமமே என உணர்ந்து உயர்ந்து நிற்கின்ற சீடர்கள் யாவரையும் வரவேற்று சிவசபையை, உயர் சபையை, உன்னத சபையை, உத்தம சபையை, சத்திய சபையை, நிகரில்லாத சபையை தன் தன் அற்புதமான நிறை நிலையிலே உயர் நிலையிலே சிரசின் மேல் அமர வைத்து அற்புதமாக பகனை வருகின்ற யாவரையும் வரவேற்று சிவசபை சீடர்கள், தொண்டர்கள், தொடர்பாளர்கள் யாவரையும் வரவேற்று அற்புதமான எங்கும் காணா நிகழ்வாக எல்லோகத்திலும் இதுவரை நடைபெறாத நிகழ்வாக அகத்திய பெருமகனார் முக்கத்து முக்கோடி தேவர்களையும் நவகோடி சித்தர்களையும் தன் சரீரமதிலே தாங்கி அற்புதமாக அத்தகைய அந்தி அதிகாலை பொழுதிலே அமர்ந்திருக்கின்ற கோமாதா நிலையுடனே அகத்தியன் அமர்ந்து அத்தகைய பேராற்றல்களை உள்வைத்து பெரும் பிரபஞ்சத்துக்கே உணர்வு பகிர்கின்ற அற்புதமான வந்தமர்ந்த நன் ஆன்மாக்களுக்கும் பகிர்கின்ற அற்புத நிகழ்வானது நடந்தேற இருக்கின்ற நிகழ்வினை கண்டமர்ந்த சீடர்கள் யாவரும் அற்புதமான கைலை நிலையிலே நடைபெறுகின்ற அற்புதமான தவசிவ காட்சிகளை, புண்ணிய நிறை காட்சிகளையாம் கண்ட அற்புதமான புண்ணிய நிலையிலை பெற்று பெரும்பேறு அடைகின்றார்கள் என்பதை அனைவருக்கும் உணர்த்தி அகத்தியத்தை, ஜெகத்தியத்தை, பேராற்றலை, பெரும் கருணை வடிவத்தை அற்புதமாக அன்ன பிரபஞ்சத்திற்கு பகிரும் அன்ன பகிர்வு நிகழ்வாக முதுமதி பெருநாளிலே முழுமையாக இறையமர்ந்து உண்ணுகின்ற இறை உண்ணுகின்ற அற்புதமான இணையில்லா காட்சிதனை காண அனைவரையும் பெருமகிழ்வோடு வரவேற்று அகத்தியத்தை ஜெகத்தியத்தை பிரபஞ்ச நாயகனை பெருமகனை பேராற்றல் கொண்டவனை பெருஞ்சபை அமர்ந்தவனை அண்டத்திலும் இருப்பவனை அணுவிலும் இருப்பவனை அற்புதனை வருக வருக என அண்டமே வருக, அணுவாய் நின்றவனே வருக, அனுக்கிரகம் கொடுப்பவனே வருக, ஆசி நிலை பகிர்வகனே வருக, அனைத்துமாய் அமர்ந்தவனே வருக, அனைத்துமாய் நின்றவனே நிகழ்த்துகின்றவனே வருக வருக என அகத்தியத்தை அழைக்கிறோம், ஜெகத்தியத்தை அழைக்கிறோம், ஜெகமகா சித்தனை அழைக்கிறோம்.
வாடிய பயிர் நிலைகளை கண்டபொழுதெல்லாம் வாடி நின்ற அந்நிலை கொண்டவனது அற்புதமான சிவகூரை தலத்தில் ஏற்புடைய நிலையாய் தான தர்ம கைங்கரிய நிலையை அன்னதான நிலையாக வழங்குகின்ற சித்தன் செல்கின்ற தலங்கள் தடங்களிலெல்லாம் வாடி நிற்கும் மானிடன் முகம் கண்டு அவன் ஆற்றலுக்குள் அவன் இவன் ஆற்றலுக்குள் அவன் ஆற்றலுக்குள் உள்ளுக்குள் இருக்கும் குறை கண்டு அவனுடைய அத்தகைய இறை பசியை நீக்குகின்ற முயற்சியால் அவன் பசியை முதலாற்றுகின்ற அற்புதமான ஆற்றல் கொண்ட சித்தனவன் சபைதனிலே அகத்தியன் யாம் உணவர்ந்து எழுகின்றோம் நல்நிகழ்வாய் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
மகாசபையின் கணங்களெல்லாம் வந்து நின்று வாழ்த்து நின்று இறை உண்ணும் அற்புதமான காட்சிதனை அகத்தியன் உறைவிடமாய்க் கொண்ட இறைவிடத்தில் இறை உண்ணும் நிலைக்குள் புகுந்து அவரவர்கள் உண்ணும் காட்சிதனை காணும் சீடர்களே மகிழ்வோடு அதை ஏற்றுக்கொள்கின்ற பொழுது அத்துணையும் அத்துணையும் அருள் நிகழ்வாய் வந்தடையும் என்று அகத்தியன் ஆசி கூறி மகிழ்ந்தெழுகின்றோம் யாம்.
மைக் வச்சிருங்க, அகத்திய பெருமான்.
இறை ஜென்ம நிலை தொடர்பால், இறை ஜென்ம நிலை தொடர்பால் இறை நாடி நிலையடைந்து, இறை ஜென்ம நிலை தொடர்பால் இறை நாடி நிலையடைந்து, இறையை நாடியதால் இறையின் நாடி நிலையை அடைந்து, தன் இறை சபை நாடி வருவோர்களுடைய நாடிதனை உற்று நோக்கும் அற்புதமான சிவசூட்சம நாடியாய் வலம் வரும் சிவமகா வாலை சித்தனை வாழ்த்துகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நாடிக்குள் தன்னாடிதனை அமர வைத்து தான் நாடிச் செல்லும் தலங்களிலெல்லாம் நாடி அமர்ந்த சிவமகா வாலை சித்தனை நினைந்து வலம் வருகையில் நாடி நிற்கும் பணிகளெல்லாம் நல்நிலையாய் உயர்ந்து நிற்கும் என்ற அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அப்பணி நடைபெறும் அருள்மகா சிவசபையிலிருந்து உயர்நிலையாய் வலம் வரும் சீடர்களே, நல்முழுமதி பெருநாளின் சச்சங்க நிகழ்வாசியோடு அகத்தியன் மகிழ்ந்து உணவுண்ட அற்புதமான காட்சிகளுக்குள் அமர்ந்த கணங்களின் ஆசிகளை வழங்கி மகிழ்ந்து எழுகின்றோம் அகத்தியன் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக. தண்ணி.